அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை இப்படி சொன்னார்கள், மாமின் மௌலூதின் இல்லா யுலது அலல் ஃபித்ரா. எந்த ஒரு பிள்ளையும் அது இயல்பு நிலைமையில் தான் பிறக்கின்றது. ஃப அபவாஹு யுஹவ்விதானிஹி அவு யுனஸ்ஸிரானிஹி அவு யுமஜ்ஜிசானிஹி. அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் தான் அவர்களை யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ அல்லது மஜூசிகளாகவோ மாற்றுகின்றார்கள். கமா துந்திஜுல் பஹீமத்து பஹீமத்தின் ஜம்ஆ ஹல் துஹிஸ்ஸூன ஃபீஹா மின் ஜத்ஆ. ஒரு கால்நடை ஒரு சம்பூர்ணமான உயிரினத்தை தான் பெற்றெடுக்கின்றது. அதில் நீங்கள் காதை வெட்டி விட்ட ஒரு உயிரினத்தையோ அல்லது மூக்கு கொஞ்சம் அறுபட்ட ஒரு உயிரினத்தையோ நீங்கள் காண மாட்டீர்கள். அது பிறக்கின்ற நேரத்தில் சம்பூர்ணமாக தான் பிறக்கிறது. ஆனால் ஒவ்வொரு மேய்ப்பாளர்களும் அந்த ஆடுகளை மாடுகளை சொந்தமாக வைத்திருக்கின்றவர்கள் என்ன செய்வார்கள் என்றா, இதெல்லாம் ஏண்ட ஆடுகள் அல்லது இதெல்லாம் என்னுடைய மாடுகள் என்று சொல்லி வித்தியாசப்படுத்துவதற்காக ஏதோ ஒரு அடையாளத்தை வைப்பார்கள். அதில் சிலர் வந்து காதுகளை வெட்டி விடுவார்கள், கொஞ்சம் ஒரு சிறிய பகுதியை வெட்டி விடுவார்கள். சிலர் வந்து மூக்கில் ஒரு ஒரு சிறிய அடையாளத்தை வைப்பார்கள். இப்படியான அடையாளங்கள் இடுவதனூடாக இவை எங்களுடையவை என்பதை வேறுபடுத்துறதுக்கு அப்படி ஒரு வேலை செய்வார்கள். ஆனால் பிறக்கின்ற நேரத்திலேயே அந்த எந்த உயிரினமும் அந்த அடையாளத்தோடு பிறப்பதில்லை. அந்த உயிரினத்தினுடைய சொந்தக்காரர் தான் அந்த அடையாளத்தை வைக்கின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உதாரணத்தை தான் இங்க சொல்றார். எல்லா பிள்ளைகளும் பிறக்கின்ற நேரத்தில் இயல்பான நிலைமையில் தான் பிறக்கின்றது. அது இந்த கால்நடைகள் ஆடு மாடுகள் பிறப்பது போல எந்த அடையாளமும் இல்லாமல் அப்படி இயல்பான நிலைமையில் தான் ஒரு பிள்ளை பிறக்கிறது. ஆனால் எப்படி அந்த ஆடு மாடுக்கு சொந்தக்காரர்கள் அதனை அதுக்கு ஒரு அடையாளத்தை வச்சு அதை வேறுபடுத்தி காட்டுகிறார்களோ, அதே மாதிரி பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் தான் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேறு அடையாளத்தை கொடுக்கிறார்கள். அவர்களை இப்படி ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்தைச் சேர்ந்தவர்கள், மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்ற ஒரு அடையாளம் யாரினூடாக கிடைக்கின்றது? பெற்றோர் தான் அந்த அடையாளத்தை கொடுக்கின்றார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுகின்றார்கள். இமாம்கள் அல் ஃபித்ரா என்று சொல்றதற்கு விளக்கம் சொல்ற நேரத்தில் எப்படி சொல்வார்கள் என்றா, சாதாரணமாக எந்த புற தாக்கங்களும் இல்லாம இயல்பு நிலைமையில தான் ஒரு பிள்ளை பிறக்கிறது. அந்த இயல்பான நிலைமை என்று சொல்றது என்ன என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளங்கப்படுத்துற நேரத்தில், அந்த பிள்ளை இயல்புலேயே நல்லது கெட்டதை வேறுபடுத்தி புரிஞ்சு கொள்ள கூடியதாக அது இருக்கு. அது ஒரு நாளும் கெட்டதை விரும்ப மாட்டாது, நல்லதை விரும்பக்கூடிய இயல்பு நிலைமையில தான் ஒரு பிள்ளை பிறக்கின்றது. அந்த வகையில இந்த உலகத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்குரிய தயார் நிலையில் தான் ஒரு பிள்ளை பிறக்கிறது. அதே போல அல்லாஹு தாலா ஒருவன் என்று நம்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய இயல்பு நிலைமையில் தான் ஒரு பிள்ளை பிறக்கின்றது. ஏனென்றா இஸ்லாத்தினுடைய போதனைகளை பொறுத்தவரையில மனித இயல்போடு ஒத்து செல்லக்கூடியதாகத்தான் இஸ்லாத்தினுடைய போதனைகள் இருக்கின்றன. மனித இயல்போடு ஒத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த உலகத்தில படைப்பாளன் ஒருவன் என்று சொல்வது. அப்ப இந்த விடயங்கள் இயல்பானவை என்ற வகையில மனிதன் பிறக்கின்ற நேரத்திலேயும் இந்த இயல்போடு ஒத்து செல்கின்ற வகையில இந்த இயல்பை அங்கீகரிக்கின்ற அந்த பண்போடு தான் மனிதன் பிறக்கின்றான். அந்த வகையில அந்த இந்த இயல்புக்கு மாற்றமான ஒரு விடயம் அந்த மனிதனில் விதைக்கப்படுகிறது என்று சொன்னால் அது பெற்றோரூடாகத்தான் நடைபெறுகின்றது என்பதை இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கின்றவர்கள் குறிப்பிடுவார்கள். அந்த வகையில நாங்க ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்கின்றோம் என்னென்றால், ஒரு பிள்ளை பிறக்கின்ற நேரத்தில் அது உண்மையை ஏற்றுக்கொள்கின்ற தயார் நிலையில தான் ஒரு பிள்ளை பிறக்கின்றது. பிள்ளை பிறந்ததற்கு பிறகு அது வாழ்கின்ற சூழல் எப்படி, பெற்றோர் என்ன கருத்தை கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஏற்பதான் அந்த பிள்ளையில் ஒரு மாற்றம் நடைபெறுகின்றது. அந்த வகையில பிள்ளைகளுடைய வளர்ப்பு தான் அவர்களை மாற்றுகிறது. அப்ப பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி அமைகிறது என்பதை பொறுத்து தான் அவர்கள் நல்லா வராங்களா அல்லது மோசமா போறாங்களா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. பிறக்கின்ற நேரத்திலேயே எந்த ஒரு பிள்ளையும் மோசமான பிள்ளையாக பிறப்பதில்லை. அடிப்படையில மனுஷன் நல்லவனாகத்தான் பிறக்கின்றான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல சொல்கின்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். மனிதனை நாங்க நல்லவனாக அழகானவனாகத்தான் படைத்திருக்கின்றோம்.
அப்ப மனிதன் அடிப்படையில நல்லதை விரும்புகின்றவனாக, நல்ல இயல்பு கொண்டவனாகத்தான் மனிதன் இருக்கின்றான். அப்ப மனிதனில் ஒரு தீய பண்பு வருகிறது என்று சொன்னால் அது பிறந்ததற்கு பிறகு அவன் வாழுகின்ற சூழல் எப்படி இருக்கிறது, அவனுடைய பெற்றோர் எப்படி இருக்கிறார்கள், அவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை பொறுத்து அவனில் ஏற்படுகின்ற மாற்றம் தான் அது பின்னர் நடைபெறுகின்ற விஷயம். அந்த வகையில பிறக்கின்ற நேரத்தில் எல்லா எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளாக, சீரானவர்களாகத்தான் அடிப்படையில் பிறக்கின்றார்கள். சில வேளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு தத்துவவியலாளர் ரூசோ, அதாவது பிரான்சிய புரட்சிக்கு அடிகோலாக அமைந்த ஒரு தத்துவவியலாளராக ரூசோவை அடையாளப்படுத்துவார்கள். ரூசோவினுடைய ஒரு பிரபல்யமான ஒரு கூற்று இருக்கின்றது. அவர் சொல்லுவார், எனக்கு இரண்டு பிள்ளைகளை தாருங்கள், சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேர் எனக்கு தாங்க, நான் அதுல ஒருத்தரை மலக்கு மாதிரியும், எங்கட பாசையில சொன்ன மலக்கு மாதிரியும், இன்னொரு பிள்ளைய ஷைத்தான் மாதிரியும் வளர்த்து காட்டுறேன் என்று சொல்லுவார். அந்த வார்த்தையினூடாக அவர் சொல்ல வந்த விஷயம் என்ன? ஒரு பிள்ளை மலக்காக மாறுறதாக இருந்தாலும் சரி, ஷைத்தானா மாறுறதாக இருந்தாலும் சரி, அது எதனால நடக்கிறது? வளர்ப்பினால தான் நடக்கிறது. ஒரு பிள்ளையினுடைய நடத்தை நல்லதாக அமைகிறது, கெட்டதாக அமைகிறது என்று சொல்வது வளர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். நாங்க எதை கொடுக்கிறோமோ அதுதான் எங்கட பிள்ளைகள். நாங்க கொடுக்கிற விஷயம் நல்லதாக இருந்தா எங்கட பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருக்கும். நாங்க கொடுக்கிற விஷயம் மோசமாக இருந்தால் எங்கட பிள்ளைகள் மோசமாக இருக்கும். அந்த வகையில நாங்க எங்கட பிள்ளைய ரூசோ சொன்ன மாதிரி மலக்கு மாதிரி வளர்க்க போறோமா, ஷைத்தான் மாதிரி வளர்க்க போறோமா என்று சொல்றது எங்கட கைகள் இருக்கின்ற விஷயம். உளவியலாளர்கள் சொல்ற இன்னொரு முக்கியமான ஒரு உண்மை இருக்கிறது என்னண்டா, சின்ன பிள்ளைகளை பொறுத்தவரையில அவங்களுக்கு இருக்கின்ற ஒரு ஒரு விசேடமான விஷயம், அவசரமாக ஒரு விடயத்தை விரைவாக கிரகித்துக் கொள்வார்கள். சுற்றுப்புற சுற்றுப்புற சூழல்ல நடக்கின்ற, அதாவது அவங்க கண்ணால பார்க்கிற, காதால கேட்கிற, அவங்க உணருகின்ற எந்த விடயத்தையும் அவசரமாக உள்வாங்கிக் கொள்வார்கள். அதனால தான் உளவியலாளர்கள் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், சின்ன பிள்ளைகளை எதுக்கு ஒப்பிடுவார்கள் என்று சொன்னால் இந்த ஸ்பஞ்ச் ஸ்பஞ்சுக்கு ஒப்பிடுவார்கள். ஸ்பஞ்சினுடைய இயல்பு அது தண்ணீரை வந்து அவசரமாக உறிஞ்சு கொள்ளும். அதே இயல்பு கொண்டவர்கள் தான் பிள்ளைகள். அப்ப பிள்ளைகள் நாங்க எதை கொடுக்கிறோமோ அதுதான் அவர்களுடைய நடத்தையாக இருக்கும்.
அப்ப சுற்றுப்புற சூழல் என்ன நடக்கிறதோ அதை எல்லாத்தையுமே வேகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இயல்பும் அவங்களிடத்துல இருக்கிறது. அப்படியாக இருந்தால் நாங்க வாழ்ற சூழலை எவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் ஒழுக்கமாகவும் வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருக்கின்ற நேரத்துல தான் அந்த சூழல்ல வளருகின்ற பிள்ளை நல்ல ஒழுக்கமுள்ள, நல்ல பண்பாட்டோடு, நல்ல நடத்தையுள்ள ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை வளருவது சாத்தியமாக இருக்கும். அந்த இடத்துல தான் இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த முன்மாதிரி என்று சொல்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா மாறுகிறது. அப்ப பெற்றோரை பொறுத்தவரையில எந்த அளவு தூரம் முன்மாதிரியாக நடந்து கொள்கிறார்கள்? என்னோட பிள்ளைகளுக்கு பெரிய தத்துவங்கள் அது விளங்காது. நாங்க செய்கின்ற மிகப்பெரிய உபதேசங்கள், நாங்க செய்கின்ற சொல்ற மிகப்பெரிய கருத்துக்கள், இதையெல்லாம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நிலைமையில் அவங்க இருக்க மாட்டாங்க. சுபகு தொழோனும் அல்லது குர்ஆன் ஓதோனும் என்று சொல்ற விஷயங்களை எல்லாம், அதோட தத்துவங்களை எல்லாம் எவ்வளவு தான் சொன்னாலும் சில சமயங்கள் அந்த பிள்ளைகள் புரிஞ்சு கொள்ள மாட்டார். ஆனால் அந்த புள்ள வாழுகின்ற அந்த சூழல், அந்த வீட்டு சூழல்ல, அல்லது அந்த பிள்ளை பழகுகின்ற நண்பர்கள் வட்டத்துல, அல்லது பாடசாலை என்ற இடத்துல, இந்த எல்லா இடத்திலையும் தொழுகை என்ற விஷயம் மிக கச்சிதமாக உரிய நேரத்துக்கு நடக்கிறது. வாங்க சொன்னா எல்லாரும் தொழுறாங்க, வீட்டுல எல்லாருமே தொழுகின்ற அந்த காட்சி அந்த பிள்ளை கண்ணால தினமும் காணுகிறது என்று சொல்லி இருந்தால் தொழுகை என்ற அந்த பண்பு அந்த பிள்ளையில ஒரு இயல்பான நடத்தையாக மாறும். அப்ப வார்த்தைகளை விடவும் அந்த இடத்துல மிகவும் சக்தி வாய்ந்தது எது? எங்களுடைய செயல் என்று சொல்வது. அப்ப முன்மாதிரி என்று சொல்றது இந்த இடத்துல மிச்ச முக்கியமானது. அது பெற்றோர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் அவர்கள இந்த நடத்தை முன்மாதிரி என்று சொல்வது மிக முக்கியமானது. நாங்க எவ்வளவுதான் நல்ல நடத்தைகளை வார்த்தையாக சொன்னாலும் அது ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை விடவும் நாங்க அந்த சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கு எந்த அளவு தூரம் நடத்தை முன்மாதிரிகளாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்குத்தான் நாங்க பயிற்றுவிக்கின்ற பிள்ளைகள் அந்த நடத்தைகளை கை கொள்ளுகின்றவர்களாக இருப்பார்கள். பொதுவாக உளவியலாளர்கள் சொல்வார்கள், இந்த பிள்ளை பருவம் என்று சொல்றது அது பிறந்ததிலிருந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வயசு வரையில். ஏன்னா அதுக்கு பிறகு அவங்க அந்த டீனேஜ் பருவத்துக்கு போயிடுவாங்க. இந்த பன்னிரெண்டு வயசு வரையில் உள்ள இந்த பருவம் இதுதான் உண்மையிலே நாங்க எந்த ஒரு நடத்தையாக இருந்தாலும் அந்த நடத்தையை மாற்றுவதற்கு உரிய மிகச்சிறந்த பருவமாக பொதுவாக உளவியலாளர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் இந்த கருத்தை ஓரளவுக்கு விளங்கப்படுத்துகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத் வஹும் அப்னாஉ சபஅ சினீன்.
வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னா அஷரா ஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மதாஜி. உங்களோட பிள்ளைகள் ஏழு வயதாக இருக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு தொழுமாறு சொல்லுங்கள். பத்து வயதாகியும் அவர்கள் தொழ தொழாவிட்டால் அவர்களை அடியுங்கள். அந்த வயதில் அவர்களை படுக்கையில் வேறாக்குங்கள். அதாவது ஆண்களையும் பெண்களையும் கலந்து அவர்களை படுக்க போட வேண்டாம், அல்லது பொதுவாகவே கலந்து படுக்க போடாமல் அவர்களை வந்து தனித்தனியாக படு அந்த தூங்குவதற்கு நீங்கள் பழக்க வேண்டும் என்று சொல்ற அந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொன்னார். இந்த ஹதீஸுக்கு நவீன காலத்தில் உளவியல் ஆய்வாளர்கள் விளக்கம் சொல்ற நேரத்தில் அவங்க சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்றால், எங்களோட பயிற்றுவிப்பு அப்படி பயிற்றுவிக்கிற நேரத்தில் இந்த காலத்தில் நாங்கள் கூட கவனம் செலுத்த வேண்டியது மூன்று முக்கியமான ஏரியாஸ் அவங்க சொல்ற. முதலாவது ஈமானோடு சம்பந்தப்பட்ட பயிற்றுவிப்பு, அந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை கொடுத்தல், ஈமானை கொடுத்தல் என்று சொல்வது இந்த காலப்பகுதியில் தான் மிகச்சரியாக நடைபெற முடியும். ரெண்டாவது, அவர்களுக்கு இந்த வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை பயிற்றுவித்தல் என்று சொல்வது மிகச்சரியாக நடைபெற முடியுமானது இந்த காலப்பகுதி. மூன்றாவது, ஒழுக்கத்தை கற்பித்தல் என்று சொல்றது, ஒழுக்க நடத்தைகளை அவர்களிடத்தில் கொண்டு வருதல் என்று சொல்வதும் மிகச்சரியாக நடைபெற முடியுமானது இந்த காலத்தில் தான். இந்த மூன்று விஷயத்தையும் இந்த ஹதீஸ் குறிப்பிடுவதாக உளவியல் ஆய்வாளர்கள் சொல்வார்கள். இந்த ஹதீஸ்ல மிச்சம் தெளிவாக சொன்னது ரெண்டு விஷயம். ஒன்று தொழுகை, அது இபாதத்தை குறிக்கும். அடுத்தது படுக்கையில் வேறாக்க சொன்னது, அது ஒழுக்க நடத்தையை குறிக்கும். ஈமான பத்தி நேரடியாக இந்த ஹதீஸ் சொல்லல. ஆனால் இந்த ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்ள முடியுமான ஒரு கருத்தாக அவர்கள் சொல்லுவார்கள் என்றால், எல்லா செயல்களுக்கும் முந்தி நடைபெற வேண்டியது எது? ஈமான் தான். ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு செயல் தோன்ற வேண்டும். அந்த வகையில நாங்க இங்க ஏழு வயசுல தான் தொலை பழக்க சொல்லிக்கிறோம். ஏழு வயசு வரையுள்ள அந்த காலத்துல நாங்க என்ன செய்யணும்? அந்த காலத்துல நாங்க எந்த விஷயத்துல கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்ற நேரத்துல முக்கியமான ரெண்டு விஷயங்களை உளவியலாளர்கள் சொல்லி காட்டுவார்கள். என்னண்டா, அதுல முதலாவது ஈமான், நம்பிக்கையை கொடுத்தல். அல்லாஹ் பற்றிய நம்பிக்கையை, அல்லாஹு தாலா எங்களுக்கு நன்மைகளை தருகின்றான், நாங்க தவறு செய்கின்ற நேரத்தில் அல்லாஹு தாலா பாவங்களை எழுதுகிறான், சுவர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது. இந்த அடிப்படையான நம்பிக்கைகள் அந்த பிள்ளைகளுக்கு அவர்களுடைய புரிந்து கொள்ளும் ஆற்றலுக்கு ஏற்ப அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். இது முதலாவது விஷயம். இரண்டாவது அம்சம் எது என்றால், எந்த செயற்பாட்டையும் கௌரவிப்பதற்கு, கண்ணியப்படுத்துவதற்கு, அதனை மதிப்போடு பார்ப்பதற்கு பழக்க வேண்டும். ஏழு வயசு வரையில தொழுவது கட்டாயம் இல்லை. ஆனால் தொழுகை என்ற அம்சம் கண்ணியமானது, பெருமதியானது. அதுக்கு அதை அந்த நேரத்தில் நாங்க சத்தம் போடக்கூடாது, தொழுகையாளிக்கு முன்னால போகக்கூடாது. இப்படி இந்த அடிப்படையான இந்த இந்த விஷயங்கள் கற்றுக்கொள்ள கொடுக்கப்படணும். தொழுகையை கௌரவமாக பார்க்கின்ற மனநிலையை அந்த பிள்ளைகளுக்கு நாங்க வலியுறுத்த வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்ப இபாதத்துகளை நிறைவேற்றுவதற்குரிய வயது ஏழு வயது தான். அதற்கு முன்னர் நடைபெற வேண்டிய ரெண்டு விஷயங்கள், ஒன்று ஈமானை நாங்கள் கொடுக்க வேண்டும், ரெண்டாவது இந்த இபாதத்துகள் சம்பந்தமான ஒரு கண்ணிய உணர்வை அந்த பிள்ளைகளில் நாங்கள் பயிற்றுவிக்க வேண்டும். அதற்கு அடுத்து ஏழு வயதுக்கு பிறகுதான் நாங்க ஏழு வயதிலிருந்து பத்து வயது வரையில் உள்ள காலம், அந்த காலத்துல எது பயிற்றுவிக்கப்படுகின்றது என்றால் வணக்க வழிபாடுகள் பயிற்றுவிக்கப்படுவதற்குரிய காலமாகத்தான் அதனை வரையறுத்து சொல்வார்கள். ஏனென்றா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க ஏழு வயசாகின்ற நேரத்துல தொழுமாறு சொல்லுங்க, பத்து வயசாகியும் தொழல்லாட்டி அடிச்சு தொலை வைங்கன்னு சொல்லு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த அடித்தல் என்று சொல்றதனுடைய பொருள் என்ன? நாங்க அடிக்கிறேன்னு சொல்றது ஒரு வகையான வன்முறைத்தனமாக நாங்க நடந்து கொள்ள வேண்டும், கடுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்றது அல்ல. இங்க உளவியலாளர்கள் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னடா, இந்த ஹதீஸ் வலியுறுத்துகின்ற ஒரு முக்கியமான விஷயம், பத்து வயதாகின்ற நேரத்துல தன்னுடைய செயலுக்கு நான் தான் பொறுப்பு என்று சொல்ற அந்த பொறுப்புணர்ச்சி அந்த பிள்ளைகளுக்கு பயிற்றுவிக்கப்படும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும். நான் தொழல்லண்டா நான் தான் அதுக்கு பொறுப்பு, நான் நோன்பு பிடிக்கிறது ஏண்ட பொறுப்பு, நான் குர்ஆன் ஓதுறது ஏண்ட பொறுப்பு, அது எனக்காக, அது உம்மாக்காகவோ அப்பாக்காகவோ அல்ல, அல்லது டீச்சருக்காகவோ சேருக்காகவோ அல்ல, அல்லது மத்ரஸாக்காகவோ ஸ்கூலுக்காகவோ அல்ல, இது ஏண்ட ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் நோன்பு பிடிக்கணும் ஏண்ட மறுமைக்காக, ஏண்ட சுவர்க்கத்துக்காக, நான் குர்ஆன் ஓதணும் ஏண்ட சுவர்க்கத்துக்காக. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வலியுறுத்தப்படும். அதுதான் அந்த அடித்தல் என்று சொல்றதற்குடைய நோக்கம் அதுதான். அப்படி இல்லாமல் துன்புறுத்தல் என்று சொல்வதுவா அதனுடைய நோக்கம்? துன்புறுத்தல் அல்ல. பொதுவாக இஸ்லாம் தண்டனைகளை பத்தி சொல்கின்ற நேரத்துல தண்டனையினுடைய அடிப்படை நோக்கம் ஒரு மனிதனுடைய பொறுப்புணர்ச்சியை மீள ஞாபகப்படுத்துவதுதான். அவனுக்கு ஒரு ஒரு துன்புறுத்த வேண்டும் என்று சொல்வது தண்டனையினுடைய நோக்கம் அல்ல. அந்த வகையில அதனால தான் இந்த அடித்தல் என்று சொல்கின்ற தண்டனை வழிமுறையை கடைசி வழிமுறையாகத்தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் அது வந்து அவனுக்கு அந்த பொறுப்புணர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்வதுதான் நோக்கம். அவனை அடிச்சு காயப்படுத்தி துன்புறுத்தி அவனை அவனுக்கு இந்த வணக்க வழிபாடே வெறுத்து போகின்ற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து விடக்கூடாது. அப்ப அந்த கருத்தில் தான் இந்த இடத்துல அந்த அடித்தல் என்று சொல்ற விஷயம் வலியுறுத்தப்பட்டதாக பலரும் விளக்கம் அளிப்பார்கள். அப்ப அந்த பொறுப்புணர்ச்சி அங்கே கொண்டு வரப்பட வேண்டும். அப்ப ஏழு வயசுல நாங்க தொழுகைக்கு பழக்கின்றோம். பத்து வயசு ஆகின்ற நேரத்துல அந்த புள்ள அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபீல் பண்ணதாக இருக்கணும். நான் தொழணும், தொடர்ந்து தொழணும், தொழாவிட்டால் அதுக்கு நான் வகை சொல்லணும் என்று சொல்வது அந்த புள்ள உணர வேண்டும். அதுதான் பத்து வயசு வரையில நடக்கும். அந்த பத்து வயசுல இருந்து அவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் ஒழுக்கம், நடத்தை சார்ந்த அந்த ஒழுக்கம். அடுத்த மனிதர்களுடனான உறவாடல் எப்படி இருக்கும், இன்னொரு மனிதனுடைய உடம்பு சார்ந்த மனசு சார்ந்த விஷயங்களை எப்படி நாங்க அதை கண்ணியப்படுத்துவோம், இன்னொரு மனுஷனுடைய உடம்பை கண்ணியப்படுத்துவதற்கு நாங்க பழக்குவோம். ஒரு ஆம்பளை புள்ளைய ஒரு பொம்பளை புள்ளையோட உடம்பை கண்ணியப்படுத்துகின்ற இடத்துக்கு நாங்க பழக்குவோம். அதே மாதிரி ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு ஆண் பிள்ளையினுடைய உடம்பை கண்ணியப்படுத்துகின்ற அந்த பண்பாடு பழக்கப்பட வேண்டும். அந்த பண்பாடு பழக்கப்படுதல்ல ஒரு முக்கியமான ஸ்டெப் தான் வீட்டு சூழலுக்குள்ளாலேயே அவங்களுக்கான செப்பரேட்டான பிரத்யேகமான இடம் ஒதுக்கப்படணும். அது படுக்கையிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்வதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்ரிகூஹும் ஃபில் மதாஜி என்று சொல்ற அந்த வசனத்தினூடாக சொன்னதை நாங்க பார்க்கிறோம். அப்போ அதையும் வந்து ஒரு கருத்தாக முன்வைத்தல் என்பதை தாண்டி அந்த ஒழுக்க பண்பாட்டு பயிற்சி என்று சொல்வது வீட்டிலிருந்தே நடத்தை சார்ந்து உருவாக்கப்பட வேண்டும். அப்ப இந்த இந்த எல்லா பயிற்சிகளும் நான் சொன்ன அது ஈமானிய பயிற்சியாக இருக்கலாம், இபாதத் சார்ந்த பயிற்சியாக இருக்கலாம், ஒழுக்க பண்பாடுகள் சார்ந்த பயிற்சியாக இருக்கலாம். இது எல்லாம் இந்த பிள்ளை பருவத்திலேயே நடைபெற வேண்டியவை என்று சொல்வதைத்தான் இந்த ஹதீஸ் வலியுறுத்துவதாக அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். இந்த கருத்தோட நான் முடிச்சு கொள்றதுக்கு முந்தி இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு காட்டி முடிச்சு கொள்றேன். இந்த பருவத்துல நாங்க இந்த பயிற்றுவிப்பை செய்ய போற நேரத்துல நாங்கள் எதிர்கொள்கிற ஒரு முக்கியமான சேலஞ்ச் இருக்கிறது, ஒரு முக்கியமான சவால் இருக்கிறது. என்னது? வாழ்க்கையில் இந்த பருவத்தில் அவர்களுக்கு எது மிக முக்கியமான விஷயமாய்க்கும்? அவங்களோட ப்ரையாரிட்டி எது? கல்வியை விடவும், ஒழுக்கத்தை விடவும், தூக்கத்தை விடவும், சாப்பாட்டை விடவும், எல்லாத்த விடவும் அவங்களோட ப்ரையாரிட்டி எது? எதுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள்? விளையாட்டு தான். விளையாட்டுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பார்கள். அதுதான் அவங்களோட மைண்டை நிறைச்சிருக்கும் இந்த பருவத்தில். அப்ப இந்த பருவத்தில் நாங்க கல்வியை கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தை கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தை கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, எதை கொடுக்கறதாக இருந்தாலும் இந்த விளையாட்டோடு பெரிய ஃபைட் ஒன்று பண்ண வேண்டியிருக்கு. அந்த ஃபைட் ஒன்று பண்ணி தான் நாங்கள் அதை கொடுக்க வேண்டியிருக்கு. இதனால தான் இந்த நவீன கல்வி முறைமைகளில் கூட அதை கூட பேசுவார்கள். என்னண்டா, இந்த பருவத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு ஆக்டிவிட்டி பேஸ் தான் அவங்களுக்கு நாங்கள் எஜுகேஷனை கொடுக்கணும், கல்வியை கொடுக்கணும். விளையாட்டோடு சேர்ந்து தான் அது கொடுக்கப்படும். விளையாட்டிலிருந்து வலுக்கட்டாயமாக அவங்கள நாங்கள் இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு கல்வியை கொடுக்கறது சாத்தியம் இல்லை. கல்வியை மட்டுமல்ல, சாப்பாடே அப்படி கொடுக்கலாம். அப்ப அந்த வகையில இந்த பருவத்தில் இருக்கின்ற ஆக முக்கியமான அந்த இதை சேலஞ்ச் என்று சொல்றதை விட இதுதான் அல்லாஹ்வினுடைய படைப்பு இயல்பு. அப்போ அல்லாஹ் அங்க வச்சிருக்கிற சொல்ற ஒரு மெசேஜ் என்னண்டா, நீங்க இந்த பருவத்துல தான் தர்பியத் கொடுப்பதற்கான மிகச்சிறந்த பருவம். ஈமானையும் இபாதத்தையும் ஒழுக்கத்தையும் நீங்க கொடுக்கிறதற்கு மிக பொருத்தமான காலம் இதுதான். ஆனா அதை கொடுக்கிற நேரத்துல உங்களோட மைண்டில் ஒன்று இருக்குமே, ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்தின் அடிப்படையிலேயே மட்டும் பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க நினைச்சா, வளர்ந்தாக்களுக்கு கொடுக்கிற ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குமே. நீங்க ஒரு கிளாஸ் ரூம்ல இருந்து படிப்பிக்கிற சிஸ்டமோ அல்லது தர்பியத் கொடுக்கிற சிஸ்டமோ ஒழுக்கத்தை கற்பிக்கிற சிஸ்டமோ ஒன்று இருக்கும். அந்த சிஸ்டத்தின் அடிப்படையிலே இந்த பன்னெண்டு வயசுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கும் கொடுக்க நினைச்சோம் என்றால் அது மிக பெரும்பாலும் சாத்தியப்பட மாட்டாது. அது குறைந்த விளைவை தான் தரும். நாங்க ஒரு ஒரு நீண்ட காலம் பெரிய ஒரு முயற்சி எடுத்திருப்போம், ஆனா அவுட்புட் இருக்கும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட், ஒரு இருபது வீதம் தான் சக்சஸ் இருக்கும். ஏன் அந்த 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 ஃபெயிலியருக்கு அப்ப காரணம் என்ன என்று பார்த்தால் எங்கட எங்கட முறைமையில் உள்ள பிரச்சனை. நாங்க அந்த பிள்ளையிட மனநிலையை அந்த அந்த உளவியலை சரியா புரிந்து கொள்ளாததனுடைய பிரச்சனை தான் அது. அப்ப நாங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்றால், எங்களுடைய மதரசாக்களாக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம், ஏன் வீட்டு சூழலாக இருக்கலாம், இந்த எல்லா இடத்திலேயும் இந்த உளவியலை நாங்க கண்டிப்பாக கவனத்துல கொள்ளுவோம். பிள்ளைகளுக்கு மிக இன்ட்ரெஸ்டான விஷயம் இந்த பருவத்தில் எது? விளையாட்டு தான். அவங்கள கூட்டிட்டு வந்து உண்மையில நீண்ட நேரத்துக்கு இப்படியான ஃபங்க்ஷன்கள் உட்கார வைக்கிறது கூட சிரமமான விஷயம்.
அது அது அவங்களோட இயல்புக்கு முரணானது. அப்ப நாங்க அந்த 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 விளையாட்டு இயல்பை கருத்தில் கொண்டுதான் அவர்களுக்குரிய கல்வியும் ஒழுக்கமும் கொடுக்கப்பட வேண்டும். இந்த கருத்தை தான் குரான்ல வரக்கூடிய இந்த இந்த வசனத்துல வசனம் குறிப்பதாக இமாம்கள் சொல்வார்கள். அதாவது அலமு அன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன் வ லஹ்வுன் வ ஜீனத்துன் வ தஃபாஹுருன் பைனக்கும் வ தகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். அதாவது மனித வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு வளர்ச்சி கட்டத்தை பத்தி இந்த குர்ஆன் வசனம் பேசுகிறது. மனித வாழ்க்கை என்று சொல்றது முதலாவது லைப், விளையாட்டு பருவம். அடுத்து லஹு, லஹு என்று சொல்றது இலக்கு இல்லாத பருவம், அதான் இந்த டீனேஜ் பருவம். கிட்டத்தட்ட அதுல அதுல ஒரு கிளியரான டார்கெட் இல்லை. அதுக்கப்புறம் வசீனா, அதுக்கப்புறம் இந்த எல்லாமே அந்த ஒரு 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 அழகுக்காக அப்படி செய்கின்ற பருவம், அது அது வாலிப பருவம். அதுக்கு அடுத்தது தஃபாஹுர், நாற்பது வயசுக்கு பிறகு உள்ள பருவம். அது பிறகு அந்த பிள்ளைகள் செல்வம் சொத்து சேர்க்கணும் என்று சொல்லி நினைக்கிற ஒரு பருவம். இப்படி இந்த ஒவ்வொரு பருவ அந்த கட்டங்களை பத்தி குர்ஆன் சொல்கிறது. அதோட ஆரம்ப கட்டம், தொடங்குகின்ற கட்டத்தினுடைய அந்த உளவியல் என்ன? அது விளையாட்டு பருவம். அப்ப அங்க அந்த பிள்ளையினுடைய அடிப்படை இயல்பாக அல்லது அடிப்படை நோக்கமாக இருக்கிற விஷயம் அதுதான். அப்ப அதை கவனத்தில் எடுத்துதான் எங்களுடைய தர்பியா முறையாக இருக்கலாம், கல்வி முறையாக இருக்கலாம், அவை அமைய வேண்டும் என்று சொல்றது தான் அந்த குர்ஆன் வசனத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற முக்கியமான பாடமாக இருக்கின்றது என்றதை இந்த இடத்துல சொல்லி முடிச்சு கொள்கின்றேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.